Thirukkural Athigaram 65. சொல்வன்மை. நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதூம் அன்று. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் ஓங்கு இல். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. வேட்பத்தான் சொல்லிப் பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள். சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது. விரைந்த தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றா தவர். இணருழ்த்தும் நாறா மலரனையர் கற்றது உணர விரித்துரையா தார்.